Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், எசேக்கியேல் 12:25. நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் சொல்லுகின்ற அனைத்து வார்த்தைகளும் நிறைவேறியே தீரும். இரண்டாவது, அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளை நாம் நம்ப வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்காக வாக்குத்தத்தம் தந்து ஜீவ அப்பத்தை உட்கொள்ளும்படி சொல்லுகின்றார். அதை நாம் உட்கொண்டு ஆத்தும பலம் பெற அழைக்கப்படுகின்றோம். அவர் நமக்கு கொடுத்த அனைத்து வாக்குத்தத்தங்களும் நிறைவேறியே தீரும். அது தாமதித்தாலும் அதற்கு காத்திருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மையும் நமது வாழ்க்கையிலே பல ஆசீர்வாதங்களையும் தந்து நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நம்பி ஜீவிக்கும் பொழுது அவர் பலவேறு விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மை மென்மேலும் உயர்த்துகின்றார். இந்த உன்னத அனுபவத்திற்குள் வர நாம் நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. உமது ஜீவனுள்ள வார்த்தைகளின் மேல் நாங்கள் நம்பிக்கை வைக்கின்றோம். நீர் அவைகளை சொன்னது மட்டுமன்றி அதை செய்து முடித்து தீர்க்கும் மட்டும் எங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறீர். அப்படியாகவே நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.